அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தமிழ்.
நான் உங்க foodie ரேவதி மக்களே.
ஏன்னா இன்ட்ரோ ஒரே ட்ரெஸ்ஸை போட்டு மாற்றி மாற்றி இன்ட்ரோ கொடுத்துட்ருக்கீங்க நினைக்கலாம். இது எங்களுடைய இன்னைக்கு டே, நம்ம டே டூவில் வந்துட்டு மதிய ஸ்பாட்டுக்கு வந்திருக்கோம்.
இது மதியம்
அது எனக்கும் ரேவதிக்கும் ஒரு ஃபேவரட்டான ஸ்பாட், மன நினைவுகள்னு சொல்லலாம்.
ஒரு மலரும் நினைவுகள்.
நம்ம ஃபஸ்ட் டைம் ரேவதியை பார்த்து அவளை மீட் பண்ணி ஃபஸ்ட் டைம் டேட்டுக்குன்னு போகிற இடம் தான் வந்து இந்த salem biriyani pondicherryயில் தான்.
ஆமா, அப்போதைக்கு வந்து ஏன் அழுகுற பேபி? ஏ wow, ஏ பேபி அழுகுறான் பாருங்க.
ஏய் no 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 actually என்னன்னா வந்துட்டு first time food vlog food vlog start பண்ணப்போ கல்யாணத்துக்கு முன்னாடி கப்புள்ஸாக வந்து நாங்கள் ரெண்டு பேரும் வந்து vlog பண்ணோம்.
அப்ப வந்து நான் வந்து வீடியோலலாம் வரல, ஒளிஞ்சுக்கிட்டேன்.
வீடியோவில் இருந்தா ரீடியோவில் இருந்தா பட் வந்து நான் அந்த வீடியோ இன்னும் போஸ்ட் பண்ணல. என்ன என்னோட டிராஃப்டில் வந்து அதை நினைவாக வச்சுருக்கேன் நான். அதே ஸ்பாட்டுக்கு நான் வந்திருக்கேன். pondicherry ஃபிக்ஸ் பண்ணப்போ இந்த இடத்துக்கு வந்தால் salem biriyani எங்கள்கிட்ட வந்து இந்த நல்லி biryani ரொம்ப ஃபேமஸ். அதான் நம்ம ட்ரை பண்ண போகிறோம். போகலாமா?
நல்லா இருக்கு, நல்லா காத்தோட்டமா இருக்குல்ல.
அதனால நல்லா ஃப்ரீயாக காத்தோடமாக தான். நாலு வருஷம் ஆச்சு, அஞ்சு வருஷம் ஆச்சு. அதுக்கு முன்னாடி நான் ரெண்டு மூணு வருஷம் பசங்க கூட சாப்பிட்ருக்கேன். பட் இன்னும் அதே இடத்துல அதே ஸ்பாட்டில் தான் கடை இருக்குது. பிரான்ச் கூட ஓப்பன் பண்ணல. சரி வாங்க உள்ள போய் சாப்பிட்டு பார்க்கலாம். போமா? அதே இடம், ஆப்போசிட் டேபிள்.
நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. ஆக்சுவலி இதே இடம் வரும்னு நீ எதிர்பார்க்கல.
நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல.
வந்த உடனே எங்களுக்கு இடம் கிடைச்சிருச்சு, அதுவும் அதே இடம் கிடைச்சிருச்சு.
அதே இடத்துல உட்கார சொல்லிட்டாங்க, உட்காந்துட்டோம்.
இந்த வீடியோ கிளிப் இருந்தா ஆட் பண்றோம் பாருங்க.
வேணாம் வேணாம், பஞ்சாயத்து ஆயிரம். அது இருந்து இருக்கு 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 ஆட் பண்ணதுக்குலாம் இருக்கு.
இருந்துச்சுன்னா ஏன் யாரு பஞ்சாயத்துக்கு வருவா?
யாரும் வர மாட்டாங்க. ஸோ pondicherry சூஸ் பண்ண முதல் விஷயமே வந்துட்டு இல்லை இல்லை நான் ஃபஸ்ட்டு சொல்லணும்னா pondicherry சூஸ் பண்ண முதல் விஷயம்னா ரேவதியை பார்த்து நான் கிட்டத்தட்ட வந்து ஏழு வருஷம் ஆயிடுச்சு.
ஓ ஓ உங்க ஃபேமிலி ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஃபேமிலியா?
அது pondicherryயில் மீட் பண்ணி ஏழு வருஷம் ஆயிடுச்சு. அதுக்கு தான் இந்த டேட்டை நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணோம்.
ஏழு வருஷம்
ஏழு வருஷம் பார்த்துங்க.
அப்ப இருந்தே பைத்தியக்காரன் foodvlog பண்றேன்னு இன்னைக்கு வரைக்கும் நாங்க foodvlog தான் பண்ணிட்டு இருக்கோம்.
இல்லை மக்கள், அந்த சேனல் ஆரம்பித்த புதுசு ரெண்டாயிரம் ஆயிரம் ஐநூறு ஃபாலோவர்ஸ் அப்போ தான் இருந்தாங்க. அப்போ பெருசாக ஒன்றும் கேர்லாம் பண்ணல. பட் இப்போ தான் வந்துட்டு பங்கம் பண்ணிகிட்டு இருக்கோம். சரி, நான் ஆர்டர் பண்ண போகிறோம். ஆர்டர் பண்ணிட்டு வரேன் இருக்கேன். அதே பவுலு, அதே biryani. ஸோ இந்த biryani வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம chennai ஆ எனக்கு ஒன்று ஆக்சுவலி இந்த biryani வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ரைஸ் பாருங்கள், சீரக சம்பா ரைஸ் தான் பண்ணியிருப்பாங்க.
biryaniயில் மூணு பீஸ் இருக்குல்ல, எனக்கு ரெண்டு இருக்கு, உனக்கு எவ்வளோ இருக்கு?
பட் வந்து லைக் வந்து ஒரு நார்மல் எல்லோயிஷ் ஒயிட் கலரில் இருக்கும் அந்த biryani.
ஆக்சுவலி இது ரொம்ப மசாலா கம்மியா, ரொம்ப மசாலா கம்மி, ரொம்ப மைல்டான மசாலாவில் பண்ணியிருக்காங்க.
மசாலா கம்மியாக.
அண்ட் நம்ம வாங்கியிருக்கிறது வந்து mutton biryani.
இந்த ஒயிட் biryani
இதோட ப்ரைஸ் வந்து த்ரீ செவன்ட்டி. அப்புறம் வந்து நம்ம நல்லி சொல்லியிருந்தோம்ல, நல்லி நமக்கு கிடைக்கல, ஏன்னா காலி ஆயிடுச்சான். அதனால வந்து என் மணி இப்போ ஒரு மணி இருக்குமா, அதுக்குள்ளே வந்து நல்லி காலி.
மணி பன்னெண்டு தான் ஆகுது, பன்னெண்டே தான். நல்லி காலி. ஆர்டர்ஸ் நிறையா இருக்காமா.
அதனால மட்டன் சாப்ஸ் வாங்கியிருக்கோம். இதோட ப்ரைஸ் வந்து டூ எயிட்டி மக்களே. இது ரெண்டு மட்டும் தான் நம்ம வாங்கினோம்.
அப்படியே சாப்ஸ் காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்குன்னு.
ஆக்சுவலி ஒரு ரெண்டு ரெண்டு மூணு பீஸு, ஏ ஆமாம் மூணு பீஸ் இருக்கு.
ரெண்டு பீஸ் கொடுத்துருக்காங்க. ரெண்டு பீஸ் பாருங்க எவ்வளோ பெருசு இருக்குன்னு. சரி, இது சாப்ஸ் என்ன தெரியுமா? நெஞ்செலும்பு.
நெஞ்செலும்பா,
ஆ மட்டன் நெஞ்செலும்பு
அதில் மசாலா போட்டு கொடுத்துருக்காங்க பாருங்க. அதில் biryani வச்சு சாப்பிட்டா எப்படி இருக்கும்?
செம்மையாக இருக்கும் அந்த மசாலா கூட biryani. நான் வந்து சொல்லணும்னா நான் ஃபஸ்ட்
ஏன்னா ம மசாலா எவ்வளோ போட்டிருக்காங்கன்னு பாருங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் மசாலா தான்.
அப்படியே ஒரு ஒயிட் ரைஸ் வாங்கி ரசத்தோட சேர்த்து வச்சு ஒரு biryani ஒரு பைட் போகலாம். பட் நான் இப்போ பிரியாணியோட சேர்த்து ஒரு பைட் போகிறேன்.
ஒயிட் ரைஸ் உண்டா? வாங்கிக்கலாமா என்ன?
ம்
மேபி உனக்கு ஆனியன் போடவாடா?
நல்லா பெப்பர் போட்டு காரம் சூப்பராக பண்ணியிருக்காங்க. ரைஸோட டேஸ்ட் அப்படியே இருக்குங்க. அதே மாதிரி இங்கே வந்து நீங்கள் வந்து நீங்கள் எக்ஸ்ட்ரா ரைஸ் கேட்டிங்கன்னா, மட்டன் biryani ரைஸ் கேட்டிங்கன்னா மட்டன் biryani ரைஸ் தான் கொடுப்பாங்க. சிக்கன் ரைஸ் கேட்டால் சிக்கன் ரைஸ் தான் கொடுப்பாங்க.
இங்கே பாருங்க, ஒரு கிரேவி வேற ஒன்று கொடுத்துருக்காங்க. ஊற்றமா வேணாமா?
ஊற்று ஊற்று ரைட்டாக ஊற்று.
ஓரத்தில் ஊற்றுற வேணா எடுத்துக்கோ.
ஆ ஹெவி மசாலா இல்லாமல் மைதான மசாலா biryani ஒரு சின்ன பவுலில் தான் தராங்க.
ஆனால் ரைஸ் பத்தாது, ஒரு ஆளுக்கு சாப்பிடலாம், ஆனால் ஷேர் பண்ணி தான் சாப்பிட முடியாது.
தாராளமாக. ஆ
ஆனால் ப்ரைஸ் வந்து த்ரீ செவன்ட்டி ஏற்ற குவான்டிட்டியான்னு கேட்டால் கொஞ்சம் கம்மி தான். ஏன்னா ஒரு த்ரீ ஃபிஃப்டி த்ரீ ஃபார்ட்டி கொடுக்கலாம்.
பட் வந்து
குவான்டிட்டி கொஞ்சம் கம்மி.
தரலாம், குவான்டிட்டி கொஞ்சம் கம்மி தான். பட் சீரக சம்பா பிரியாணின்றதால வந்து அந்த ப்ரைஸ் ஓகே தான் நான் கேட்டான். chennai யில் வந்துட்டு பாஸ்மதி biryani வந்து த்ரீ நைன்ட்டி கொடுக்குறாங்க.
மட்டனா
ஆமாம்.
இல்லை நல்லா தாராளமாக சாப்பிட்றவங்கன்னு நினைக்கிறவங்களுக்கு ஓகே, ஒரு ஆள் சாப்பிடலாம்.
ஆ
ஆனால் ரெண்டு பேர்லாம் ஷேர் பண்ண முடியாது.
சரி, சாப்பிட்டு டேஸ்ட் எப்படின்னு சொல்லு. மெயின் நம்ம அதுக்கு தான் ஒன்றுமே.
பேபி கூட சேர்ந்து நானும் ஃபுட்டியாக மாறிட்டேன்.
மட்டன் பீஸ் பாருங்க எப்படி இருக்குன்னு. இப்படி என்ன பாரு.
நல்லா இருக்குடா. சாப்பிடும் போதே அந்த ஜீரக சம்பா ரைஸோட ஃப்ளேவர் இருக்குல்ல, நல்லா தெரியுது.
ஆக்சுவலி இது வந்து எங்கள் கேங்கில் குமாரன் ஒருத்தர் இருக்கார். எங்களுக்கெல்லாம் சீனியர் அவர். அவர் தான் ஃபஸ்ட் டைம் pondicherry போகும்போது இங்கே salem biriyani கடை கடை போய் சாப்பிட்டு பாருங்கன்னாரு. அவர் தான் வந்து நல்லி பிரியாணின்றதே எங்களுக்கு வந்து சொன்னார் ஃபஸ்ட் டைம். செம்மையாக எனக்கு ஃபஸ்ட் டைம் சாப்பிடும்போது கிட்டத்தட்ட எட்டாயிரம் ரூபாய் எட்டாயிரம் ரூபாய் ஒம்பதாயிரம் ரூபாய்க்கு சாப்பிட்டோம் நாலு பேர் சேர்ந்து.
ம்
அவ்வளோ சாப்பிட்டோம். எட்டாயிரம் ஒம்பதாயிரம் ரூபாய்க்கு சாப்பிட்டோம். அப்போ ஸ்கூல் பசங்க கூட, ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் வந்து காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் அவங்க கூட இருப்பாங்கன்னு தெரியாது. பட் ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் வந்து கூடவே travel பண்ணுவானுங்க. எனக்கு அது கிடச்சிருக்கு. நான் இப்பயுமே சரி, நான் வேளச்சேரியில் இருக்கேன். சதீஷ் ஒருத்தன் இருக்கான், மடிப்பாக்கத்தில் இருக்கான். ராகேஷ் ஒருத்தன் இருக்கான், மடிப்பாக்கத்தில் இருக்கான். அப்படியே எல்லாமே பக்கத்து பக்கத்து ஏரியாவில் தான் இருக்கும். ஆனால் பார்த்து தான் நேரங்க
ஆனால் எனக்கு எப்படின்னா நான்வெஜ் எல்லாம் எடுக்கிறது ரேர் தான் வீட்டில். ஏன்னா ரொம்ப ரொம்ப மிடில் கிளாஸ் தான். ஸோ நான்வெஜ்லாம் வந்து ஏதாவது ஃபங்க்ஷன், அதுவும் எங்கள் அம்மா சிக்கன் தான் எடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி தான். ஆனால் பேபி கூட சேர்ந்து ஃபுட்டில் வர வந்து அடிக்கடி நான்வெஜ் சாப்பிட்றோம், நல்லா சாப்பிட்றோம்.
சாப்பிட்றதா மக்களை வாழ்கிறோமே, அதுக்காக நம்ம எவ்வளோ வேணால் ஸ்பெண்ட் பண்ணலாம், தப்பு கிடையாது. பட் அளவுக்கு மீறி போகக்கூடாது எதுவுமே, அது ஞாபகம் வச்சுக்கணும்.
ஆனால் நல்ல ஃபுட்டுக்காக நல்ல ஃபுட்டுக்காக சாப்பிட்லாம்.
ஆமாம், இந்த biryani மட்டன் பீஸோட ஒரு பைட்.
எனக்கெல்லாம் ஏக்கமாக இருக்கும் தெரியுமா, யார் வீட்டில் நான்வெஜ் எடுத்தாங்கன்னா, சார் நம்ம வீட்டில் நம்ம செய்யலையே, ஒரு வேளை ஒரு வாய் சாப்பிடுன்னு சொல்ல மாட்டாங்களா அப்படிலாம் எனக்கு தோணும் தோணி சின்ன வயசுல.
அது எங்கள் வீட்டில் வந்து நான்வெஜ்லாம் எடுக்க மாட்டாங்க. ஏன்னா நான் வந்து சிங்கிள் பேரண்ட் சைடு தான், அவளும் சிங்கிள் பேரண்ட் சைடு தான். அப்படி இருக்கும்போது எங்கள் வீட்டில் நான்வெஜ் எடுக்க மாட்டாங்க. எப்பயாவது ஒரு எடுப்பாங்க, பக்கத்து வீட்டில் வந்து எடுப்பாங்க.
ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நான் வந்து அம்மா அம்மாவோட சப்போர்ட்டில் தான் வளர்ந்தேன்.
நானும் அப்படி தான்.
ரெண்டு பேருமே எங்கள் அம்மாலாம் இல்லைன்னா அவ்வளோதான்,
அது அவ்வளோதான், அந்த இடத்துல நின்றுருப்போம். உண்மையை சொல்லணும்னா என் பக்கத்தில் வந்து குழம்பு வந்து செய்வாங்க, மீன் குழம்பு தான் செய்வாங்க. செஞ்சால் நைட் கொடுப்பாங்க கொஞ்சோண்டு சாப்பிடுங்களான்னு சொல்லிட்டு எனக்கு யாரும் கொடுப்பாங்க. அப்படி சாப்பிட்டு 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 தான் லைக் வந்து சப்போர்ட் பண்ணாங்க.
இவ்வளோ பெருசாகிடலாம்.
பக்கத்து வீட்லேயும் சேர்ந்து கவியாக அக்கா இருப்பாங்க, அவங்க தான் சப்போர்ட் பண்ணாங்க, ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. அவங்க எது செஞ்சால் கொண்டு கொடுப்பாங்க சாப்பிடுங்கடான்னு சொல்லிட்டு. அதுதான். ஸோ அப்பா இல்லாமல் ஃபேமிலி எவ்வளோ கஷ்டப்படுன்றது எனக்கு தெரியும். அது ஃபுட்டோட வேல்யூ என்னன்னு எங்கள் ரெண்டு பேருக்குமே தெரியும். அதனால சொல்கிறேன், அம்மா நல்லா பார்த்துக்குங்க.
மேபி மட்டன் சாப்ஸ் எடுக்க வாடா.
சாப்பிடு
நீ இங்க பாரு, இந்த மசாலாவை வந்து இங்க பாரு.
மக்களே, இங்கே பார்த்துக்கோங்க. எனக்கு குட்டி பீஸ் ஆமா, அவளுக்கு மட்டும் நல்லா பெரிய பீஸ் ஆமா. அவளுக்கு பெரிய பீஸு,
ஏய் இங்க பாருடா, குட்டி குட்டியா நிறைய பீஸ் இருக்கு, எடுத்துக்கிட்டா அதையும்.
குட்டி பீஸு
இங்க பாருடா, வேற எல்லா பீஸும் உனக்கு தான். சாப்பிடு, என்ஜாய் பண்ண. மசாலா போடவா?
இல்லை போதும் போதும். ஆக்சுவலி இது மட்டன் சாப்ஸு.
என்ஜாய்.
அவன் எப்படி இருக்குன்னு கறி
நான் வந்து இந்த biryani அந்த மசாலா கூட சேர்த்து சாப்பிட போறேன்.
மசாலா போட்டு சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இது ஒயிட் ரைஸ் ஒரு சாப்பிட்டா செம்மையான உண்டி,
வாவ்,
வேற லெவல் biryani யில்.
ஏங்க சூப்பரா இருக்குங்க மணிகண்டன், வேற மாதிரி மசாலா தாங்க ஹைலைட்டு.
ரேவதி ஏங்கன்னே நான் பாசமாக கூப்பிட்றான். இப்போ புருஷனை வந்து பொண்டாட்டி வந்து ஏங்கன்னு கூப்பிடுவாங்க, அதை கூப்பிட்றான். நீ தப்பாக நினச்சிக்காதீங்க.
ஆஹா, சும்மா பண்ணுக்காக சொன்னேன்.
பன் பன்
ஏய் அவங்களுக்கே தெரியும் நான் பண்ணுக்காக தான் சொல்றேன்னு. ஆக்சுவலி biryani பீஸை விட இந்த மட்டன் சாப் மட்டன் சாப்ஸோட பீஸ் பத்தியா நல்ல மசாலா இறங்கி நல்லா குக் ஆயிருக்கு பாருங்க. ஃபுல்லாவே இந்த பீஸ் ஃபுல்லாவே கறி தான். அப்படியே இந்த மசாலா நல்லா காரசாரமா நல்லா டீப்பா வந்து அதை வந்து என்ன சொல்ற, தக்காளி வெங்காயம்லாம் நல்லா ஃப்ரை பண்ணி பார்த்து செஞ்சிருக்காங்க.
ரேவதி நீங்கள் ஒரு குடி. நான்
நல்லா மசாலாலாம் அரைச்சு போட்டு
காட்டேன் பிளேட்டடா. உங்க பாருங்க பிளேட்டில் அப்படியே அந்த ஆயில் பாருங்க எப்படி இருக்குன்னு.
உள்ள ஒயிட் ரைஸு
பா அப்படி இருக்கு. சரி, அப்புறம் ரேவதி பிளேட்டில் தட்டு biryani எடுத்தலான்னு பார்க்குறேன். மறைச்சிட்டா பத்தி கொண்டாந்து வச்சு எங்கேயாவது அவன் சாப்பிட்றோட பார்த்துடணும்னு கொண்டு வச்சு மறைச்சி வச்சிருக்கிறான்.
அருமையா இருக்கு மக்களே. எனக்கு தெரிஞ்சு இந்த மட்டன் சாப்ஸ் ஹைலைட்டட். இது வாங்கிட்டு கொஞ்சம் ஒயிட் ரைஸ் வாங்கிட்டு அதை விட சாப்பிடலாம் போல, வேற மாதிரி இது.
உங்கள் மக்களை ஃபைனலி சாப்பிட்டு முடிச்சிட்டேன்.
எவ்வளோடா ஆச்சு பில்லை காட்டு?
அறநூற்றி ஐம்பது ரூபா. ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு biryani மட்டுமே முந்நூற்றி நாற்பதா முந்நூற்றி எழுபதா ஆ முந்நூற்றி அறுபது ரூபா biryani.
முந்நூற்றி எழுபதான்னு தெரியல.
ஆனால் அந்த மட்டன் சாப்ஸ் வந்து இரநூத்தி அறுபத்தி ஆறு ரூபா.
மக்களே, பாண்டிச்சேரியில் தான் ஜிஎஸ்டி இல்லைன்னு பார்த்தாங்க, ஜிஎஸ்டி போடுறாங்க போல். ஐம்பது ரூபா ஜிஎஸ்டி மட்டுமே ஐம்பது ரூபாடி.
ஆக்சுவலி இது வந்து ஆ
ஜிஎஸ்டி மட்டும் ஐம்பது ரூபா.
ரேட்டு கொஞ்சம் அதிகம் தான். அதுவும் இல்லாமல் வந்து மட்டன் கொஞ்சம் சாஃப்டான மட்டன் யூஸ் பண்ணாங்கன்னா பரவாயில்ல.
ஆமாம், ஆக்சுவலி மட்டன் சாப்ஸில் வந்துட்டு இன்னும் கொஞ்சம் வந்திருக்கலாமோன்ற, மட்டன் சாப்ஸ் வந்து இன்னும் கொஞ்சம் வந்திருக்கலாமோ ஃபீல் ஆச்சு. இப்படி வா.
ஆ கொஞ்சம் சாஃப்டான மட்டன் யூஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் ரே ரேட் ரீசனபிளாக இன்னும் கொஞ்சம் குறைச்சா நல்லாயிருக்கும்.
ஆ மட்டன் சாப்பிட்ற மட்டன் யூஸ் பண்ணால் நல்லா இருந்திருக்கும்.
மற்றபடி ஆ நிறைய பேர் சாப்பிட்றாங்க, அவங்களுக்கு ஓகே தான் போல.
ஆக்சுவலி இது வந்து பாண்டிச்சேரியில் ஒரு ஃபேமஸ் ஸ்பாட் இது. நம்ம ப்ரைஸ் குறை சொல்ல முடியாது. ரீசன் என்னன்னா வந்துட்டு இங்கே இருக்கிற கடை ரெண்ட் அது இதுன்னு எல்லாமே ஃப்ரெஞ்ச் காலனியில் இருக்குது இது. அதனால் கடை ரெண்ட்டு எல்லாமே நிறையா இருக்குது. பட் biryani வந்து மஸ்ட் ட்ரை. ஓகே, அந்த biryani நல்லா தானே இருந்துச்சு.
நல்லா இருந்தது. அந்த ஒரு ஒன்று தான்.
ஆமாம், அந்த கடைக்காரங்க ஃபஸ்ட்டு ரெக்வஸ்ட் என்னென்னா வந்து மட்டன் வந்து இன்னும் கொஞ்சம் வேகணும். சாப்ஸில் வந்து மட்டன் வந்து இன்னும் கொஞ்சம் வேகணும், வெந்தாலும் நல்லாயிருக்கும்.
இல்லைன்னா சாஃப்டான மட்டன் வாங்குங்க, சாஃப்டான மட்டன் வாங்குங்க.
மட்டன் சப்போர்ட் ரோல் ஆகுதுங்க மக்களே, வேறு ஒன்றும் கிடையாது. ஆக்சுவலி இன்னும் கொஞ்சம் சாஃப்டாக மட்டன் வாங்கி போட்டு செஞ்சிருந்தாங்கன்னா சாப்ஸ் அடிச்சுக்க முடியாது. அந்த மசாலா பா
வேற மாதிரி வேற மாதிரி அப்படியே ஒரு ஒரு கப்பு ரைஸ் வாங்கி அந்த மசாலா போட்டு சாப்பிட்டா
மசாலா போட்டு சாப்பிட்டீங்கன்னா அடா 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 அடா.
எங்க வேற மாதிரி இருக்குங்க.
ஏன் ரேவதி ஏங்க ஏங்கன்ட்டே இருக்கா, எப்ப பார்த்தாலும் ஏங்கிட்டே இருக்கா. சரி, அவ்வளோதான் மக்களே. வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அந்த travel vlogs மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஓகே, மீட் பண்ணுறோங்க. பை.